அனைவருக்கும் வணக்கம். ஆடி வெள்ளி சிறப்பு வழிபாடு பற்றி நாம் இந்த காணொளியில் காண்போம். எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடி வெள்ளிக்கு என்று தனி சிறப்பு உண்டு. அன்றைய தினம் விரதமிருந்து அம்பிகையை வழிபட்டால் இன்பங்கள் இல்லம் தேடி வரும் என்பர். அன்று அதிகாலை வீட்டை சுத்தம் செய்து மாக்கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி பூஜை அறையில் விளக்கேற்றி மகாலட்சுமியை வரவேற்க வேண்டும். திருமகளே வருக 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 அம்பிகையே வருக என்று வழிபடுவதன் மூலம் வாடிய உள்ளமெல்லாம் தாய் அம்பிகை மகிழ்ச்சியடைய செய்வாள் என்பது நம்பிக்கை. அம்பிகையை சக்தி என்கிறோம். அந்த சக்தியை சாந்த வடிவில் காமாட்சி என்றும் மீனாட்சி என்றும் விஷாலாட்சி என்றும் உண்ணாமலை தாயார் என்றும் அகிலாண்டேஸ்வரி, புவனேஸ்வரி, திரிபுர சுந்தரி, காந்திமதி, பெரிய நாயகி, தையல் நாயகி என்றும் எண்ணற்ற பெயர்களை சூட்டி அந்த இறைவியை வழிபாடு செய்கிறோம். திருக்கடையூரில் அமாவாசை அன்று நிலவை வரவழைத்து அபிராமி பட்டருக்கு அருள் வழங்கியவள் அம்பிகை. பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை. பச்சை வெற்றிலையால் நாக்கில் ஓம் என்று எழுதி காளமேகத்தை பாட்டரசனாக்கியவள். முருகப்பெருமானுக்கு சக்திவேல் கொடுத்து சூரனை சம்காரம் செய்ய வைத்தவள். அப்படிப்பட்ட அம்பிகையை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் ஆடிவெள்ளி ஆகும். அம்பிகைக்கான மந்திரம்: ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி சிவசக்தி, ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி சர்வசக்தி அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்று கூறி அம்பிகையை வழிபடுவதன் மூலம் நமக்கு அனைத்து நன்மைகளும் கிட்டும். நன்றி.